வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, ஆடி இரண்டாம் தேதி. இன்று ஆடி மாதத்தின் இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை. அதனால் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாட்டுக்கு சிறந்த நாள். பணவசதி, அமைதி, நன்மை வேண்டி வழிபடலாம். இது உங்கள் ரகசியம் பேசுகிறது.
மேஷம். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடங்க டுடே பர்ஃபெக்ட் டைம். உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். ரிஷபம். பண விஷயங்களில் முன்னேற்றம் தெரியும். உங்கள் தைரியம் மற்றவர்களையும் உற்சாகப்படுத்தும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும். மிதுனம். இன்று உங்கள் ஆழமான சிந்தனைகள் நல்ல முடிவுகளை உருவாக்கும். சில சமயங்களில் மன அழுத்தம் வரும், ஆனால் சமாளிக்க முடியும். கடகம். நீண்ட நாள் தோல்விக்கு பிறகு ஒரு சிறிய வெற்றி வரும். இது உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். சிம்மம். பணத்தில் சிறிய தடைகள் இருக்கலாம். அதனை நீங்கள் நிதானமாக சமாளிக்க முடியும். முன்னேற்றம் மெதுவாக தான் வரலாம், ஆனாலும் நிச்சயமாக வரும். கன்னி. தினசரி வேலைகளில் தடை இல்லாமல் முன்னேறுவீர்கள். நல்ல செய்தி வரும். உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். துலாம். புதிய நண்பர்கள் சேரும் நாள். தொழிலில் சிறிய மாற்றம் மனநிறைவை தரும். சிறு சிக்கல்கள் இருந்தாலும் தீர்வு உறுதி. விருச்சிகம். உங்கள் முயற்சிக்கு தாமதமாக ஆனாலும் நல்ல பலன் வரும். நேர்மையான செயல்பாடு உங்கள் மதிப்பை உயர்த்தும். தனுசு. இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகும். நேரம் ஒழுங்காக பயன்படுத்தினால் நல்ல பலன் பெறுவீர்கள். மகரம். நம்பிக்கை தரும் நாள். பணத்திற்கான வாய்ப்புகள் கைகூடும். அறிவுசார் முடிவுகள் முக்கியம். கும்பம். உடல் சோர்வு அதிகரிக்கலாம். சிறு ஓய்வு தேவை. மனநிலை நல்லதாக இருக்கும். நெருக்கமானவர்கள் உதவுவர். மீனம். புதிய முயற்சிக்கு today is a green signal. உங்களின் முயற்சிகள் பாராட்டை பெறும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள்.
நாளை உங்களுக்கு பிறந்த நாளா? உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். நாளையும் மறக்காமல் பாருங்க. உங்கள் ரகசியம் நாளும் பேசும். Subscribe பண்ணுங்க. உங்கள் ஆதரவுதான் நம்ம சக்தி.